அருட்பெரும் ஜோதி. குருஜி, வருமானம் வருதுங்க, ஆனால் நிலையாக வரமாட்டேதுங்க. நிலையான வருமானம் வருவதற்கு எனக்கு ஏதாவது ஒரு சீக்கிரட்டை சொல்லித்தாங்கன்னு மலேசியாவிலிருந்து சகோதரி ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் நிலையான வருமானம் வரக்கூடிய ஒரு சூட்சமமான எண் மந்திரத்தை உங்களுக்கு தரப்போகிறேன். இந்த எண்ணை நீங்கள் உங்களோட மணிக்கட்டில் இந்த இடத்துல சிவப்பு நிற ஸ்கெட்சில் எழுதி அதன் மேலே மல்லிகைப்பூ வாசனையையோ அல்லது புனுகையோ தடவி விடுவதும், அதற்கப்புறம் இதைய வாய்ப்பிருக்கும் போது எல்லாம் நீங்கள் 27 முறை எழுதுவதும் நல்லதை தரும். என்ன எப்படி பதிவு செய்கிறேன், முழுமையாய் பாருங்கள். ஃபினான்ஷியல் ஸ்டேபிலிட்டி, நிலையான வருமானம் வரும். பணவளக்கலையின் சூட்சம ரகசியம் இது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நாம் உழைக்கும் உழைப்புக்கு ஏற்ப பணம் வரும். ஆனால் சில பேர்த்துக்கு பணம் தொடர்ச்சியாக ஒரு வரவே வராது. இந்த பணம் நிலையாக வரக்கூடிய தன்மையில் இருக்கிறவங்களுக்கு தான் பணம் சேரும், பணம் தங்கும், பணம் பெருகும். ஸோ பணம் சேர, பணம் தங்க, பணம் பெருக நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணை உங்களோட செல்ஃபோனில் வால்பேப்பராக வைத்து கொள்ளலாம். உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் மணிக்கட்டில் வாட்சுக்கு பக்கத்தில் எழுதி வைத்து கொள்ளலாம். தினமும் 27 முறை எழுதி வரும்பொழுது ஒரே மாதத்தில் இதுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். தொடர்ந்து செய்து வரும்போது நிச்சயமாய் உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேபிலிட்டி, நிரந்தரமான நிலையான பணம் சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தரும். அந்த எண் 318798, 318798. இந்த இடத்துல 318798 எழுதிக்கங்க. லெஃப்ட் ஹேண்டில் பேனாவை பிடிச்சி சிவப்பு கலர் பென்னில் எல்லோ கலர் ஷீட்டில் இதே மந்திரத்தை 27 டைம்ஸ் லெஃப்ட் ஹேண்ட்லேயே வச்சு எழுதிட்டு வாங்க. 1 மந்த் முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரிசல்ட் கிடைச்சிடும். அதற்கப்புறம் இதை தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு நிலையான வருமானம் நிரந்தரமாக வரக்கூடிய சூழலை இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்தி தரும். நம்ம எல்லாருக்குமே வருமானம் வரணும்னு என்றோம் அந்த எண்ணத்தை உறுதிப்படுத்துவதற்காகவும் எண்ணத்திற்கு திறன் தருவதற்காகவும் இந்த சூட்சமமான எண் எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாய் ஒரு பெரிய மேஜிக்கை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீர்கள். இது போல பல சூட்சமங்களை நான் நடத்தும் 15 ஆண்டுகளாக பணவளக்கலைங்கிற பயிற்சியில் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி சொல்யூஷனை கொடுத்துருக்கேன். உங்கள் வாழ்க்கையிலையும் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இருக்குது, இல்லை நான் பணத்தில் ஜெயிக்கணும், பணத்தில் சாதிக்கணும், பெருசாக கோடி கோடியாக குவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் தன்னை உணரும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பில் ஒரு முறை வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த முறை கலந்து கொண்டாலே உங்களோட வாழ்க்கை ஒரு வருஷத்தில் இப்போ இருக்கிறத விட 100 மடங்கு வளர்ச்சியை பெறும். நிரூபிக்கப்பட்ட சக்தி மிக்க பணவளக்கலையில் பயிற்சியில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். இது இல்லாமல் பர்சனல் கன்சல்டிங், ஆன்லைன் கன்சல்டிங், அதற்கப்புறம் ஆன்லைன் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புன்னு பல விஷயங்கள் மூலமாக தனி ஒரு மனிதனின் செல்வ செழிப்பை மேம்படுத்தி கொண்டு வருகிறோம். உங்கள் செல்வ செழிப்பை மேம்பாடுகள் செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான விவரங்களை பகிர்ந்து கொள்கின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் நான் சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.